அதே பெண் சிங்கம் பிரசவம் பார்க்கும் போது, பிரசவத்துல இருந்து குழந்தை சிங்கக்குட்டி வெளியில வரப்போது ஆண் சிங்கம் ஒரு நாள் சாப்பிடாம பிரசவத்தன்னைக்கு மற்ற மிருகங்கள் வந்து குட்டி தூக்கிட்டு போயிருந்த அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து அந்த பெண் சிங்கத்துக்கு பாதுகாப்பா இருந்து வேட்டையாடாம நிற்கும். பாத்துக்கீங்க. அப்போ சிம்மம் என்பது நல்லா யோசிங்க. சிம்ம ராசியில யாரு பிறந்தாலும் தனக்கு வச்சுக்க மாட்டாங்க, இன்னொருத்தருக்கு தர்மம் கொடுத்துட்டு போயிடுவாங்க கடைசி காலத்து வரைக்கும். அதனாலதான் பூரத்துக்கு வாழ தெரியாத பூரம் என்று பொருள். இது தெரிஞ்சதுனாலதான் நம்ம அன்னதானம் பண்றோம், கோயில் கட்டுறோம், கும்பாபிஷேகம் பண்றோம். ஏன்? பூரத்துக்கு வாழ தெரியாது, அது புகழுக்கு மட்டும்தான் கட்டுப்படும். நாளைக்கு இந்த பொன்னாடம் இது நாலு பேர் தர்ம தானம். ஏன் அப்படின்னா பூர நட்சத்திரம் நல்லா யோசிச்சு பாருங்க. சிம்ம ராசி சிங்கம் வந்து ஒரு மானை அடிக்கும். அந்த மானை அடிச்சோடனே அது ஒரு லெக் பீஸ் மட்டும் எடுத்து சாப்பிட்டுரும். அதை சாப்பிட்ட உடனே அது போய் கம்முன்னு படுத்துக்கும். நாளைக்கு வச்ச சாப்பிடணும்னு செய்யறது மனிதர்கள் மட்டும்தான். சிம்மம் வந்து அந்த நேரத்துக்கு மட்டும்தான் தேவை. மத்த நேரம் அது எவ்வளவு பெரிய பீஸா இருந்தாலும் எடுத்துக்காது. அப்புறம் எப்படி சிம்மம் குலைக்கும்னு எப்படி ஐயா உங்களுக்கு தெரியுதா?
தெரியும்.
எந்த காலத்துக்கும் குலைக்க முடியாது சிம்மம். அரசியல் பேரு புகழ் உச்சி வரைக்கும் போயிட்டு வரும், கடைசியில ஒண்ணும் இல்லை. அதனாலதான் ராசியில முதல் ராசி, ஆமா சொல்லுங்க, ராசியில முதல் சிம்மத்துக்கு கொடுத்தாங்க. நல்லா பாருங்க, 60 மாடு ஓடும். ஒரு மாடு அடிச்சிருச்சுன்னா எல்லா மாடு அப்படியே நிற்கும், எந்த மாடும் ஓடாது. எப்படி
வேற தீண்டாது.
சார் சொல்லுங்க?
அந்த ஒரு மானதான் போதுமானது, மீதி தீண்டாதுங்கிறது வேற
அப்படி இல்லைங்க. அது அந்த சிங்கத்துக்கு தேவை என்னது இல்ல, அதுக்கு பசிக்கு ஒரு லெக் பீஸ் தேவை, அடிச்சிருச்சு.
அது.
மத்தது யாரு வந்தாலும் பக்கத்துல படுத்திருந்தாலும் சரி மான் சாப்பிடாது, சிங்கம் சாப்பிடாது. மத்த எந்த மான் வந்தாலும் சாப்பிடாது, அதுக்கு தேவை. அதனாலதான் அது வச்சு பழக்க தெரியாதுன்னு சொன்னேன். அதனாலதான் வாழ தெரியாத போறோம்னு. அப்ப வாழ தெரியாத போற வச்சு குலைக்காது, நாலு பேருக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே போயிடும். இன்னொரு விஷயம் பாருங்க, சிம்மம் அடிச்சு மானை சாப்பிடுதுங்கிற அது ஒரு உயிரை இன்னொரு உயிர் கொள்றது அது பாரம்பரியம். உன்னை அடிச்சு ஒரு குலைக்கிறது. ஆனால் சிங்கம் வந்து வேட்டையாட போனாங்கன்னா அந்த அந்த மானை அடிச்சு சாப்பிட்ட உடனே அந்த சிங்கம் என்ன பண்ணுன்னா அது கொஞ்சம் தூரமா போய் ரெஸ்ட் எடுக்கும். மீதி இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் அந்த மானை சாப்பிடறதுக்கு இந்த சிங்கம் தான் இற ஓடுது. அடிக்க முடியல, சிங்கத்தினால முடியுது. அப்ப அதுதான் இற ஓடுது. வேட்டைக்கே போறாங்க. இப்பதான் மானை சுட சுட அடிச்சிருக்குது, ஒரு காலையில சதை பிடிச்சிருக்க சிங்கம், சரி விடு அப்படின்னு சொல்லி போட்டு தூக்கிட்டு வேட்டைக்கு வந்தவர் என்ன பண்ணிடுறாரு, மானை அடிச்ச மாதிரி கொடுத்தறாரா இல்லையா? சிங்கம் என்னைக்கு ஏமாந்துரும். ஒரு விவசாயி நினைச்சுக்காதீங்க, அது வாழ தெரியாது. காரணம் என்னன்னா ஒரு நாள் நரி வந்து சிங்க அண்ணனை பார்த்துருச்சு. அது கேட்டிருக்குது, என்னை இவ்வளவு தூரம் எல்லாத்தையுமே அடிச்சடிச்சு கொள்றியே, நீ என்ன அடிச்ச முடியுமான்னு கேட்டிருக்குது. யாரு? நரி. உடனே சிங்கம் பார்த்துருக்குது, என்னடா இவன் காலையில இவனுக்கு டைம் சரியில்லையாட்டு இருக்குதுன்னு. உனக்கு தெரியுமா என்னை பத்தி, என் பவர் என்னன்னு உனக்கு தெரியுமா, என் பின்னாடி நீ வந்து பாரு, என் செல்வாக்கெல்லாம் என்னன்னு உனக்கு தெரியும் இருக்குது. சிங்கம் உடனே ஏமாந்துருச்சு, என்னடா அது, இவன் பின்னாடி போனா என்ன கண்டு எல்லா பேருக்கும் பயப்படுறாங்க, உன்னை கண்டு பயப்படுறாங்களா, இது நான் இது வரைக்கும் காணவே இல்லையே, நீ என் பின்னாடியே வா, எத்தனை மிருகங்கள் என்ன கண்டு ஓடி வருன்னு. நேரம் நரி முன்னாடி ஓடி போயிருக்குது, பின்னாடி சிங்கம் வந்திருக்குது. கரடி துப்புரு துப்புரு ஓடியாந்து இருக்குது. ஐயோ எனக்கு நேரம் சரியில்லை, சிங்கம் வராது, அதை பார்த்து ஓடிடுச்சு. நரி கூப்பிட்டு சொல்லியிருக்குது, பாத்தியா இத்தனை நாளா உன்னை கண்டு ஓடிச்சு, இப்ப என்ன கண்டு ஓடுது. மறுபடியும் யானை அங்கிருந்து வந்திருக்குது. சிங்கம் என்ன பார்த்தோன்னே ஐயோ சாமி நம்ம குறவனை தப்பிச்சதுன்னு ஓடிடுச்சு. நாலஞ்சு மிருகத்தை பார்த்தது, ஓ ரைட் ரைட் ரைட், சரி உன்னை கண்டு பயப்படுறாங்களா நாட்டுல, சரி ரைட்டு, நீ இனிமேல் உன்னை நான் தொட மாட்டேன், ஏன்னா நீ உன்ற வேலையை உன்ற ரோட்டை பாரு, நான் என்ற ரோட்டை பாருன்னு நரி தந்திரமா தப்பிச்சிருச்சு. அதனால நரி தந்திரம் எப்படி எப்படின்னா சிங்கம் தோத்துரு. கடைசியில அதான் நடந்தது. கடைசியில
ஆமாங்க,
சார் சிம்மம் தோத்துருச்சு.
கண்டிப்பா. கொஞ்சம்
தோத்துரும், விவரம் தெரிஞ்சு விளையாட கூடாது. சிங்கம் தோத்துருச்சு. வேணா இருக்க வரைக்கும் நான் தாங்களா சார்? உன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். ஏன்
யாரையும் பக்கத்துல வச்சுக்காதுங்க ஐயா, யாரையும் பக்கத்துல வச்சுக்காது, தனிக்காட்டு ராஜா மாதிரி இருக்குங்க ஐயா.
ஐயா நாங்களே அப்படித்தான் இருக்கோம். தனிப்பேட்டை இங்க இப்ப நீங்க இங்க என்னை கூப்பிட்டீங்கன்னா இன்னொரு பக்கம் போய் எங்க குடும்பம் எங்க இருக்குன்னு நான் யோசிச்சு பார்த்தா தான் நல்லா வரும். ஒரு திருப்பூர் வழியில் போகணுமா அப்படித்தான் சுத்திட்டு இருக்கிறோம், காடு தெரியாம. அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையே 30 வருஷமா துவைச்சிட்டு குழைச்சிட்டு என்ன பாருங்க, வாழவே இல்லையே. அது வாழ தெரியாத போற எல்லாமே இறைவன் வச்சுக்கிற மாதிரியே இருக்கும். காசு பணம் பேரு புகழ் எல்லாம் கொடுக்கும், எதுவும் அவருக்கு உதவாது. இதெல்லாம் தெரிஞ்சுதானே ஆதரவற்ற மாதிரி எடுத்து அடக்கம் பண்றோம். என்ன பண்ண போறீங்க? இதை இப்ப சாப்பிட்டீங்க, இந்த கொஞ்சம் பொறுத்து ஒண்ணு பாத்ரூம் போகணும், அதுக்கப்புறம் மறுபடியும் நைட்டு இறை தேடணும். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. புண்ணியம் எங்க சேர்த்தி வச்சோம்ன, புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நாங்க இதெல்லாம் சின்ன வயசுலயே கிளி ஜோசி பார்த்து உடுக்கி அடிச்சு குறி சொல்லி எல்லாம் தாண்டி தங்கைய பஞ்சாங்க தூக்கி 30 வருஷமா ஒடியாந்து ஏதோ இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணமே அந்த காலத்து அனுபவம் தான். இன்னைக்கு ஆதிவார பரிகாரத்தை கொண்டு வந்ததுக்கு காரணமே நம்மளை போல கஷ்டங்களை வாழாம தெரிஞ்சு தெரியாம வாழ்றாங்களே, கொஞ்சம் தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவோம் மக்களுக்கு, அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறத பயன்படுத்திக்கிறதுக்காகத்தான் நம்ம தொழிலெல்லாம் விட்டுட்டு இங்க வர்றதுக்கு காரணம். இந்த காசு பணம் எல்லாம் ஒரு காலத்துல நம்ம தேடி போறது நம்மளை தேடி வருது, அது வேண்டாம். நம்மளுக்கு மக்கள் நம்மளை தேடி வரணும், ஜனங்க நம்மளை பத்தி பேசணும், நாம பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் வேணும். அப்ப அந்த ஜாதகத்துல இந்த ஒரு கர்மா தான் நம்மளை செயல்படுத்துறதுன்னு நீங்க தெரிஞ்சுட்டாலே நம்ம இனிமேல் நான் சார் நல்லா யோசிச்சு பாருங்க, காலையில இருந்து பொழுத வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடுக்காக சார் வருது.
200 ரூபா சொல்லுவாங்க ஐயா.
சார் காலையில டிஃபன் 50 ரூபா, மத்தியான சாப்பாடு 100 ரூபா, நைட் டிஃபன் 200 ரூபா முடிச்சு.
நாங்களே பில்லு கொடுக்குறதா இருந்தா 250 ரூபா ஆகுங்க. வேற எங்கேயாவது பில்லு கொடுத்தா 600 ரூபா இருக்காது.
இது பாத்தீங்களா, இது பேரு சுயநலமா சாப்பிடுறது இருக்குது, பொதுநலமா சாப்பிடுறது ஒரு கரெக்டா சொல்றோம். ஏன்னா 2 பிளேட் எச்சா சொல்றதுன்னா முடிஞ்சா பில்லு சார். அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, 200 ரூபாய் நீங்க உங்களுக்கு சாப்பாட்டுக்கு, அப்ப 30 நாளைக்கு கணக்கு போட்டா எவ்வளவு ஐயா வேணும்? 6000 ரூபாய் வேணும். அப்ப 12 6 48, 56 40, 11 6 46, 72, 12 6 72, 7200 ரூபா ஒரு வருஷமாமா. 10 வருஷத்துக்கு 72,000 மாமா. 20 வருஷத்துக்கு 1,40,000 மாமா.
ஒரு வருஷத்துக்கு 72,000.
வருஷத்துக்கு 72.
ஒரு வருஷத்துக்கு 72,000. சரி, 10 வருஷத்துக்கு 7,20,000.
7,20,000. 7,20,000.
அப்படியா? 30 வருஷத்துக்கு 3 21, 25 லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு 30 வருஷம் 20 வருஷம் தாய் சோறு ஊட்டி வளர்த்திருது. 21 வருஷம் மொத்தமாவே எவ்வளவு வருதுங்க? 25 லட்சம் தான் வேணும். கோடி கணக்கில் நம்ம தேடி நாம வந்து கோடி ஆகணுங்கிறனால
ஏன் நீங்க சாப்பிடுறது மட்டும் சொல்றீங்க, சாப்பிடுறதுக்கு முன்னாடி சாப்பிடுறதுக்கு பின்னாடி.
இன்னும் எல்லாமே போடுங்க ஐயா, 50 லட்சமே போடுங்க, நீங்க சம்பாதிக்கிறத விட்டுருங்க. 50 லட்சம் ரூபாய்க்குள்ள நம்மளோட ஆத்மாவே அடக்கம். நாம கோடி கணக்கில் சம்பாதிச்சு கோடி சொன்னா ஆகணும் ஆகணும்னு கடைசியில கோடி தானே போட்டு போறாங்க. அது எதுக்கு சார்? அதையுமே போற வழியில எடுத்துறோம்.
அதையும் தான் உருவிடுவாங்க.
அதையும் போற வழியில எடுத்துறோம். அதுக்கு ஒரு சங்கியும் சொல்லிடுறாங்க இல்லைங்க, உடம்பு வந்து அப்படி இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. அங்க போகும்போது நாங்களே அதை பண்றோம் இல்லையா? எந்த பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அதை அடக்கம் பண்ணும் போது அந்த விஷயம் நடக்கும். அது வேண்டியதில்லை. அப்போ ஒரு 50 லட்சம் ரூபாய் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு கூட சுத்துது. இன்னைக்கு இல்ல செலவுக்கு மட்டும்தான். அந்த காலத்துல 50,000 இருந்தாலே பெரிய விஷயம் இல்லைங்களாமா? அப்ப 50 லட்சம் ரூபாய் ஒரு மனிதனுக்கு தேவைன்னா நீங்க என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி ஒரு 5 லட்சம் ரூபாய் 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கி நீங்க 30 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி போட்டா அதுவே 50 லட்சம் ஆயிரும். அதை வாங்கி வித்து கூட நம்ம வட்டிக்கு வாங்கி ஃபேமிலி கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனா இந்த ஞானத்தையும் உண்மையான கலையும் இந்த ஜோதிடத்தையும் பணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நல்ல அறிவை தேடலாமே இல்லைங்கய்யா? 30 வருஷத்துக்கு தான் நம்ம கணக்கு போட்டுக்கலாம். நம்ம வாழ வாழத்தான செலவு தேவை, ஒட்டுக்கா 30 லட்சம் தேவை இல்லையா? இதெல்லாம் நம்ம கணக்கு போட்டு பார்த்தா நம்மளுக்கு ஒரு 50 லட்சம் ரூபாய் தான் நம்ம வாய்க்கு கைக்கு தேவை. மருத்துவ செலவுக்கு தேவை தேவை. ஆனால் புண்ணியத்தை நாம் இந்த பிறந்து இவ்வளவு அறிவோட எல்லாத்துக்கிட்டையும் பழகி இத்தனை உலகத்தை சுத்தி பார்த்து நாம் இந்த பூமிக்கு வந்தது.